அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பொளந்து கட்ட போகும் கனமழை, அடுத்த மூன்று நாட்கள் அதிக எச்சரிக்கை. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும் வெளிநாட்டவர்கள் உஷார், கைதாகும் அபாயம். அடுத்து விசிட் விசா, ஃபேமிலி விசிட் விசால குவைத் செல்பவர்கள் தொடர்பான மிக முக்கியமான அப்டேட் வெளியாகியுள்ளது. அடுத்து பொது மன்னிப்பு தொடர்பான அவசர தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் பொளந்து கட்ட போகும் கனமழை. குவைத்துடைய மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஈசால் ரமதான் அவர்கள் தொடர்ந்து சில நாட்கள் குவைத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி முதல் குவைத்தில் மழை பொளந்து கட்டி வருகிறது. அதனால வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க, பாதுகாப்பாக வாகனத்தை ஓட்டுங்கள். சில தினங்களுக்கு முன்பு ஒமன், சவுதி, துபாய், பஹ்ரைன்ல செம மழை பெய்தது. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒமன் மற்றும் துபாய் தாங்க. ஒமன்ல மட்டும் சுமார் பதினெட்டு பேர் கனமழையால் மரணித்துள்ளார்கள். அதுபோல துபாயில பெய்த கனமழையில் துபாயே மூழ்கி போச்சு. விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. இது போன்ற கனமழை குவைத்தில் பெய்யாமல் இருக்க அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள அனைத்து வெளிநாட்டவர்கள் மற்றும் குவைத்திகளை குற்ற புலனாய்வுத்துறை எச்சரித்துள்ளது. சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான குற்றங்கள் குவைத்தில் நடந்துட்டு வருது. குறிப்பாக கொலை, கொள்ளை, திருட்டு, மது விற்பனைகள் இப்படி அடுக்கிட்டே போலாங்க. இந்த வரிசையில இப்போ ஒரு வெளிநாட்டவர், அதுவும் வீட்டு டிரைவர், இந்த ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டி சிறைக்கு சென்றுள்ளார். இதுல வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கைதானவர் எந்தவித குற்றத்தையும் செய்யவில்லை என்பதுதான். குற்ற புலனாய்வு வெளியிட்ட அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட வீட்டு டிரைவர் எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கும் என ஆன்லைன் பிசினஸ்ல தன்னை இணைத்து கொண்டு யாருன்னு தெரியாத போலி நிறுவனத்துக்கு தன்னுடைய பேங்க் டீடைல்ஸ் அனைத்தும் கொடுத்துள்ளார். நம்ம அக்கௌண்ட்ல தான் ஒரு பைசா கூட இல்லையே, நம்மளை வந்து எப்படி ஏமாத்த போறாங்கன்னு கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காரு. ஆனால் அந்த ஆன்லைன் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இவர் அக்கௌண்ட்ல தவறாக பயன்படுத்தி பெரிய பெரிய இல்லீகலான அமௌண்ட்டை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டு டிரைவர் அக்கௌண்ட்ல. இந்த டிரான்சாக்ஷன் அனைத்தும் பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் நோட் பண்ணி இப்போ ஹவுஸ் டிரைவர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. உங்க பேங்க் டீடைல்ஸ் எதையும் கொடுக்காதீங்க. அது போல குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏடிஎம் பின் நம்பரை வந்து கொடுக்காதீங்க. அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை உங்க நண்பர்களுக்கு கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், ஃபேமிலி விசால குவைத்துக்கு போறவங்க குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸ் இதில் மட்டும்தான் டிக்கெட் போட்டு குவைத்துக்கு போகணுமான்னு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாருங்க. ஃபேமிலி விசா, காதிம் விசா, ஷூன் விசா, கவர்மெண்ட் செக்டர் விசாவை பொறுத்தவரை எந்த ஃப்ளைட்டில் வேணாலும் போகலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விசிட் விசா மற்றும் ஃபேமிலி விசிட் விசால குவைத்துக்கு போகிறவங்க மட்டும்தான் இந்த குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸில் மட்டும்தான் போகணும். மற்ற ஏர்லைன்ஸில் வந்து போகக்கூடாது. அடுத்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க ஒரு சப்ஸ்கிரைபரு. ஜி, நான் வந்து பொது மன்னிப்பில் ஒயிட் பாஸ்போர்ட், அதாவது எமர்ஜென்சி சர்டிஃபிகேட் எடுத்திருக்கேன், இந்தியாவுக்கு போகிறேன், எனக்கு ஒயிட் பாஸ்போர்ட்டில் வந்து சீல் அடிச்சிருக்காங்க, இப்போ நான் ஒரு மாதம் கழிச்சு ஊருக்கு போகலாமான்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒயிட் பாஸ்போர்ட்டில் சீல் வாங்கினா பத்து நாட்களுள்ள நீங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு ஊருக்கு போகணும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் சீல் வாங்குற மாதிரி இருக்கும். அதுபோல் டிக்கெட் போட்டு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மேலே ஏதாவது ஃபைன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு டிக்கெட் போடுங்க. இல்லைன்னா லாஸ்ட் டைமில் போக முடியாத நிலைமை ஏற்படலாம். அடுத்த தகவல், முந்தா நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபுடைய அண்ணனுக்கு வந்து லிவர் ஃபெயிலியரு, கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். அவர் வந்து ஆம்புலன்ஸில் கொண்டு போகும்போது ஆம்புலன்ஸ் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு.
அந்த ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஃபெசிலிட்டி கிடையாது, டூல்ஸ் கிடையாது, ஸ்டெப்னி கிடையாது, எதுவும் கிடையாது. முக்கால் மணி நேரம் டிலே. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்து கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ மவுத் ஆகிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இந்த ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி தான் இருக்குது, இதை வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஏன் வந்து ஒரு ப்ராப்பராக ஆக்ஷன் எடுக்க மாட்டான்னு தெரிய மாட்டுதுங்க. ரொம்ப மனசு கவலையாக இருக்குது. அவருக்காக துவா செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை இருபத்தெட்டு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் பதினாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி முப்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் எழுபத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபது ரூபாய் எழுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்ட் ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நூத்தி எழுபத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் முந்நூறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.